இங்க இவன் சின்ன வயசுல இருந்து எல்லாத்துலயுமே கஞ்சமா தான் இருக்கான். இப்ப கூட வாட்டர் பில் அதிகமாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல சொட்டுற தண்ணியை பிடிச்சி வச்சு தான் யூஸ் பண்றான். பிரஷ் பண்ணும்போது கூட ஒரு கட்டையை வச்சு அதை ஃபுல்லா அமுத்தி வெளியே எடுத்து அதை முடியிற வரைக்கும் யூஸ் பண்றான். அது மட்டும் இல்லாம என் அப்பா அம்மாக்கு சாமி கும்பிடும் போது கூட ஊதுபத்தியை மூணா உடைச்சு வச்சு அதை 3 நாளைக்கு வச்சு யூஸ் பண்றான். இவன் பண்ற எல்லா செலவையுமே நாளுக்கு நாள் அதிகமாக்காம குறைச்சிக்கிட்டே வரான். ஸோ பெட்ரோல் செலவு கூட அதிகமாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைக்கிள்ல தான் டெய்லி ஆஃபீஸ் போறான். இப்போ சாப்பிடும்போது கூட ஹோட்டல்ல எது விலை கம்மியா இருக்கோ அதை தான் வாங்கி சாப்பிடுறான். ஸோ இப்போ அப்படியே சூப்பர் மார்க்கெட் போய் அங்க எக்ஸ்பைரி முடியிற டேட்ல இருக்க எல்லா பொருட்களையுமே கம்மி விலைக்கு வாங்குறான். ஆனா அதுக்கு கூட காசு கொடுக்காம அவன் கையில வச்சிருக்க எல்லா கூப்பனையும் எடுத்து கொடுக்குறான். இப்ப அவன் வச்சிருக்க கூப்பனை வச்சு பணமே இல்லாம எல்லா பொருளையும் வாங்கிட்டு போறான். இப்படி இருக்க அவன் லிஃப்ட்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். ஸோ இப்போ அவன் ஹாஸ்பிட்டலுக்குமே கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவனுக்கு பிரைன் ஹியூமர் இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவன் என்ன 10 நாள் தான் உயிரோட இருப்பான்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இவனுமே அவனுக்கு யாரும் சொந்தக்காரங்க இல்லாதனால அவனோட சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறான். இப்போ அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவன் வச்சிருக்க பணத்தை வச்சு ஜாலியா ஊர் சுத்தி அந்த பணத்தை ஃபுல்லா காலி பண்றாங்க. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டா அந்த டாக்டர் அவன் கிட்ட ரிப்போர்ட்டை மாத்தி கொடுத்துட்டதா சொல்றாரு.